ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கோழியெல்லாம் நம்ம இப்போ மழை பெஞ்சிட்டு இருக்கு, அதனால வெளியிலேயே விடவே இல்லை. அவங்களுக்குலாம் தீனி போடணும்ல, அதனால சாப்பாடு எடுத்துட்டு வந்திருக்கோம். சாப்பாடும் அரிசியும் போட்டுடலாம். இப்போ பாருங்களா, உள்ளாரே இது மாதிரி நம்ம போட்டுட்டோம்னா இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாம் உள்ளாரே சாப்பிட்டுருவாங்க. நம்ம மழை பெய்யறதால வெளியில விட முடியாது, சீக்கு வந்துடும் அப்படின்றதால நாங்க உள்ளாரே வச்சு மாடியில தான் வச்சிருக்கோம். அந்த கோழி குண்டு பார்த்தீங்கன்னா மாடியில தான் இது இருக்கு. இது கொரோனா டைம்ல தான் நாங்க ஆரம்பிச்சது இந்த கோழி குண்டு. இப்ப பாருங்க, அதான் ஒரு கோழி ஒரு மு முட்டையிடறதுக்கு உட்காந்துருக்கு. வெளியில நம்ம விடல, அவங்க வெளியில போயிட்டு வந்தாலும் நம்ம கூண்டுக்கே வந்து விட்டுருவாங்க நேராவே வந்து. இப்ப இவங்கள பாருங்க, முட்டை இருக்கா என்னன்னு நம்ம செக் பண்ணி பார்ப்போம். ஆனா இவங்க அவயத்துல இருக்காங்க. இதோ பாருங்க, முட்டையோட உட்காந்துருக்காங்க. நம்ம அப்புறமா முட்டையை எடுத்துக்கலாம். மழையால நம்ம வெளியில விட தேவையில்ல. இது மாதிரி நம்ம தீனி கொண்டு வந்து போட்டோம்னா அவங்க எல்லாம் சாப்பிட்டுட்டு உள்ளாரே இருந்துருவாங்க. இதான் ஃப்ரெண்ட்ஸ் எங்களோட கோழி கூண்டு. மாடியில தான் இருக்கு. பாத்தீங்கன்னா நாங்க இதை மாடியில இப்போ வச்சே இப்போ கொரோனா டைம்ல நாங்க வச்சது, இது கட்டினது. இப்போ பாருங்க, இந்த மாதிரி டோரு போட்டுட்டோம். இந்த டோரை ஓப்பன் பண்ணிட்டு நம்ம எடுத்துக்கலாம். எடுத்து வச்சுட்டோம்னாலும் நம்ம முட்டை விடுறதுக்கும் இந்த இடத்துக்கே வந்துருவாங்க. வெளியில போய் மேய்ஞ்சாலும் சரிதான், உள்ளார நமக்கு வந்து உள்ள வந்துருவாங்க. இப்போ மழை பெஞ்சிட்டு இருக்கு பாருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ மாடி தான் ஃப்ரெண்ட்ஸ், இது மாடியில தான் நாங்கள் வச்சிருக்கோம், கீழெல்லாம் வைக்கல. அந்த டைம் ஆச்சுன்னா அவங்க வந்து கரெக்டாக அந்த டைமுக்கெல்லாம் உயர வந்துருவாங்க.